இப்போ கைத்தடி யாருக்கெல்லாம் இப்போ தேவைப்படும் பார்த்தோம்னா, 100 பேர் எடுத்துட்டோம்னா 95 பேர் வந்து ஆண்கள் யூஸ் பண்ணுறாங்க. பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. முதுமையின் விளைவாக ஒரு நிலை தடுமாறும். சரி, கொஞ்சம் நடந்தால் போய் தள்ளுற மாதிரி இருக்கும். சமநிலைப்படுத்துறதுக்கு ஒரு தனி பயிற்சி இருக்குது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் VS Natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இந்த வாட்டி நான் பேச போகிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது மெடிக்கலி ஓரியன்ட் டாபிக் மாதிரி இருக்காது. But very very important for the elderly people concern. அதாவது கைத்தட்டியை எல்லாருக்கும் தெரியும், எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. வயசான காலத்தில் யாருக்கெல்லாம் கைத்தடி தேவைப்படும்? இப்போ கைத்தடி யாருக்கெல்லாம் இப்போ தேவைப்படும் பார்த்தோம்னா, ஏஜ் ஆக ஆக இந்த பேலன்ஸ் சென்டர் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணாது. அப்போ வந்து இம்பேலன்ஸ் வரும், நடை தள்ளாடும். Any time they tend to fall. கீழே விழுந்தால் தெரியுங்களே எவ்வளோ ப்ராப்ளம் வரும் தெரியும் உங்களுக்கு. Head injury, bleeding, fracture, so many problem வரும். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் மெத்தட் வந்து கைத்தடி தான். ரொம்ப சிம்பிள். ரெகுலராக யூஸ் பண்ணால் மேஜர் காம்ப்ளிகேஷன் எல்லாம் தடுத்துடலாம். இப்படி கைத்தட்டி போது ஒரு நாள் அண்ணா பார்க்கில் ஒரு யங் மேன், ஒரு 60 இயர்ஸ் இருக்கும், ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்தார். இது கைத்தட்டியோடு வந்தார். என்ன சார் 60 இயர்ஸ் ஆகுது, ரொம்ப ஸ்மார்ட்டாக எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணி உடனே? கைத்தடி யூஸ் பண்ணதுனால சமுதாயத்துக்கு எனக்கு ஒரு மதிப்பு ஏற்படுது. I well behaved, I well respected in society. For example, நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் நின்னா, பேங்க்கில் நின்னா உடனே எனக்கு வழி விட்டுறாங்க. ஸோ நான் ஹாப்பியாக போய் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். அடுத்தது எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், நம்ம விழ மாட்டோம் அப்படின்னு எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துடுது, தன்னம்பிக்கை வந்துடுது. மூணாவது வந்து யாராவது ஒரு திருடர்களோ எது யாராவது வந்தாங்கன்னா அவங்களை விரட்டுறதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். நாலாவது வந்து அனிமல்ஸு, நாய் வந்துன்னா விரட்டுறது யூஸ் பண்ணுறேன். அதனால் எனக்கு இந்த கைத்தட்டினால் ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. இத்தனைக்கும் நான் நல்லா இருக்கேன், நார்மலாக இருக்கிறேன். இருந்தாலும் இந்த பல காரணங்களாக நான் யூஸ் பண்ண சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக கேட்டதுக்கப்புறம், ஏன் சார் மரத்தடி கைத்தடி, மர கைத்தடி விட்டுட்டு இதை யூஸ் பண்ணி கேட்டதுக்கு, ஐயோ அது வெயிட் அதிகமாக இருக்கும், அதோடு அதெல்லாம் பழைய மாடல், இப்போ லேட்டஸ்ட்டாக அலுமினியத்தில் சிங்கிள் லெக்கோட வந்து சொன்னார். சார் 100% ட்ரூ. இப்போ பழைய கைத்தடி யூஸ் பண்ணாதீங்க, அது வெயிட் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த இமேஜை ஓல்டு இமேஜை காமிக்கும். இன்னும் யங்ஸ்டர்ஸ் மாதிரி காமிக்கிறதுனா இந்த சிங்கிள் லெக் உள்ள கைத்தடி யூஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ கைத்தடி யாருக்கு தேவைன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டில் வந்து டிசீஸ் ஒன்றுமே இல்லை, ஏஜ் ரிலேட்டட் இம்பேலன்ஸ், முதுமையின் விளைவாக ஒரு நிலை தடுமாறும். சரி, கொஞ்சம் நடந்தால் போய் தள்ளுற மாதிரி இருக்கும், கீழே விழுற மாதிரி இருக்கும். இல்லை யாராவது நம்ம கூட வந்தால் சௌகரியமாக இருக்கும். அப்படி ஆத்தமாக இருக்கவங்க டாக்டர் செக் பண்ணி பாருங்கள், ஏன் இது மாதிரி இம்பேலன்ஸ் வந்து பாருங்கள். ஒரு தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டிசீஸ் இருக்கா, பார்க்கின்சன் டிசீஸ், ஸ்ட்ரோக்கு வேறு ஏதாவது இருக்கா, இல்லை வேறு ட்ரக்னால சொல்லிவிட்டு இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, முதல்ல பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் முதல்ல கண்டுக்கணும்.
சமநிலைப்படுத்துறதுக்கு ஒரு தனி பயிற்சி இருக்குது. அதுக்கு வந்து அவர் என்ன பண்ணார், ரெஃபர் டு ஃபிசியோதெரபிஸ்ட். அவங்க போனால் ரெகுலராக ஒரு எக்ஸசைஸ் மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. அது பண்ண பண்ண அப்படியே இம்ப்ரூவ் ஆகி நார்மல் பேலன்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இப்போ சாதாரணமாக இருக்கிற ஒரு நோயெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து கைத்தடி சிங்கிள் லெக் இருந்தால் போதும், அது வந்து எல்லா பெனிஃபிட் இருக்கும். இல்லை பார்க்கின்சன்ஸ்னு வச்சுக்கோங்க, உதர்வாதம் ரொம்ப உதறிட்டுருக்கும். அவருக்கு வந்து சிங்கிள் லெக் இப்போ கைத்தடி வச்சுக்கின்னா கீழே தள்ளிடும், அவர் கீழே விழுந்துடுவார். அவர் என்ன பண்ணால் அப்போ வந்து இந்த ஜூம்னு சொல்லி ஜிம்மர் ஃப்ரேம் இருக்கும், இந்த எம் ஷேப்பில் ஒரு ஃப்ரேம் வருது வாட்டி, அது வச்சுட்டோம்னா நல்லா தடுமாறும் போது சரி சம்டைம் பார்க்கின் டிசீஸ் திடீர்னு ஒரு ஃப்ரீசிங், உடம்புலாம் அப்படியே டைட் ஆயிரும். அந்த நேரத்தில் கீழே விழுற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஃப்ரேம் வச்சுட்டோம் கீழே விழ மாட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு டிசீஸ் தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இம்பேலன்ஸ் உள்ளவங்க யூஸ் பண்ணலாம், பார்க்கின்சன் டிசீஸ் பேஷண்ட் யூஸ் பண்ணலாம், ஸ்ட்ரோக் பேஷண்ட் யூஸ் பண்ணலாம், சிவியர் ஆர்த்ரைட்டிஸ் இது ரொம்ப காமனாக பார்க்குறோம். மூட்டு வலி சிவியராக இருக்கும், அவங்களால நடக்கவே முடியாது. ஸோ அப்படியே மெய்வாக சீமெண்ட் வந்துட்டு இருப்பாங்க. ஒரு பல காரணங்களுக்கு வந்து இந்த கைத்தடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கைத்தடியிலே ஒரு வீல் சேர் மாதிரி வருது. அதில் என்ன பண்ணால் அதுலேயே ஒரு ரேடியோ இருக்குது, அதில் வந்து ஒரு எமர்ஜென்சி லைட் இருக்குது, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னால் ஒரு சீட் மாதிரி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்தோம் டயர்டாக போய் சீட்டை கொஞ்சம் அன்ஃபோல்ட் பண்ணி உட்காந்துக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நிறைய கைத்தடி நிறைய வந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் தனியாக நீங்கள் போய் சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா கைத்தடியும் ஒன்று மாதிரி இருக்காது. ஒவ்வொரு கைத்தடிக்கும் ஒரு இண்டிகேஷன் இருக்குது. நீங்கள் முதல்ல டாக்டர் போய் பாருங்கள், செக் பண்ணிங்க. அவர் ரெஃபர் பண்ணார்னா உங்களுக்கு தெரிஞ்சு ஃபிசியோதெரபிஸ்ட் போய் அவர் சூஸ் பண்ணி தருவார். உங்களுக்கு சிங்கிள் லெக் போதும், உங்களுக்கு ட்ரைபாட் போதும், உங்களுக்கு குவாட்ரி போதும், இல்லை உங்களுக்கு சிம்மர் வேணும்னு சொல்லுவார். ஸோ அது மாதிரி எடுத்துக்க. ஏன்னா இந்த விசாரித்து பார்த்ததில் ஒரு 100 பேர் எடுத்துட்டோம்னா 95 பேர் வந்து ஆண்கள் யூஸ் பண்ணுறாங்க. பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. பெண்களுக்கு யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணால் எனக்கு இந்த வயசுல கைத்தடி வேணும்னு சொல்கிறாங்க. இந்த வயசில் நான் கைத்தடி கொடுப்போம், நாட் ஒரு யங்கர் ஏஜ் குரூப். அவங்க வந்து டோட்டலி அவாய்ட் பண்ணுறாங்க. They tend to suffer with silence, but they don't use the walking stick. இதெல்லாம் மாறணும். ஏன்னா நம்ம ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு கண்ணு பார்வை குறைஞ்சிது, கண்ணாடி போட்டுக்கிறோம், காது கேட்கல ஹியரிங் எய்ட் வச்சுக்கிறோம், பல்லு போய் பல் செட் வச்சுக்கிறோம். அது மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நம்ம எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு ஹெல்த் is more important. மற்றவங்க பார்க்குறாங்க, மற்றவங்க சொல்கிறப்ப you are not bother at all. இந்த கைத்தடி மட்டும் ப்ராப்பராக யூஸ் பண்ணோம்னா நான் சொன்ன பல டிசீஸ்லேருந்து நம்ம தப்பிச்சு நல்லபடியாக வாழ முடியும். இது ஒரே ஒரு கொட்டேஷன் சொல்கிற பாருங்கள், நடந்தால் நாடு முறைபாடும், படுத்தால் பாயும் பகையாகும். நம்ம கைத்தடி யூஸ் பண்ணாமல் கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆகி பெட்டு ஆகி படுத்துட்டு இருந்தோம்னா இந்த பாய் கூட பகையாயிருமா. அதில் நடந்தால் நாடும் உறவாடும், படுத்தால் பாயும் பகை. இதை மனசில் வச்சுக்கிட்டு யாருக்கெல்லாம் கைத்தடி தேவைப்படுதோ தயங்காமல் கூச்சப்படாமல் வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக ஹாப்பி ஏஜிங்காக நமக்கு இருக்க முடியும். இந்த நிகழ்ச்சியில் முதியோர்களுக்கு யாருக்கெல்லாம் கைத்தடி தேவைப்படும் என்பதை பற்றி விரிவாக எடுத்து சொன்னேன். வேறொரு நிகழ்ச்சியில் முதியோர் சந்திக்க வேண்டிய முக்கியமான பிரச்சனை பற்றி பேசுவோம். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.